இழுத்து காலில் குத்துது. பாம்பு எனக்கு ஒரு முறை கொத்துச்சுன்னா எட்டு மணி நேரம் எனக்கு போதை இருக்கும். ரெண்டாவது பாம்பு கொத்துச்சுன்னா பாம்பு செத்துரும். என்னை கடிச்ச நாய் அஞ்சே நிமிஷம் நாய் செத்து போச்சு. பாம்பு விஷத்தை மூணு பிரிவாக போதையாக பயன்படுத்தும். அதான் நான் கடைசி செஞ்ச போதை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எண்பத்தி மூணுல துப்பாக்கி முன்னில் தூக்கி மேலே ஜெயிலில் போட்டாங்க. அதுலேருந்து வெளியே வந்தேன். ஏன் இந்த வாழ்க்கை மரணம்னு ஓடும் பொழுது தான் ஏசப்பா இது போல வந்து சொன்னாங்க. அப்போ எனக்குள்ள கேள்வி, இவங்க என்ன வந்து சொல்றது, நீங்களாம் அமைதியாக கேட்குறீங்க, நான் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். ஆனால் ஒரு பாம்பு கொண்டு வந்தாங்க, அவங்க இடத்துல விடுங்கன்னு சொன்னேன். என்னால் முடியல. அவங்க பேசும்போது எனக்குள்ள ஒரு கேள்வி, என்னை போல ஒரு வாலிபன் அவருக்குள்ள இருக்கிற சமாதானம் ஏன் எனக்குள்ள? அதான் என்னுடைய கேள்வி. வீட்டுக்கு போனால் தூக்கம் வரல. மணி பன்னிரெண்டாச்சு. ஏசப்பாவை அப்படியே கல்வாரி தரிசனம். அதை பார்த்த உடனே என்னால் தாங்க முடியல, அழ ஆரம்பித்தேன். தெய்வம் என்னோடு கூட பேசினார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அப்ப நான் ஒரு பாவி என்பதை ஒற்றுக்கொண்டேன், அறிக்கையிட்டேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி அவர் சிந்தன ரத்தத்தினால என்னை சுத்திகரித்தாரு. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகுது. அப்ப மெய்யான விடுதலை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கர்த்தர் அற்புதமாக நடத்தி வர்றாரு. நான்கு பேரை பிள்ளைங்க கர்த்தர் ஆச்சரியமாக கொண்டு வர்றாரு. இதுதான் சொல்லுவேன், நான் போகாத கோவில் கிடையாது, பண்ணாத பூஜை கிடையாது. ஆனா நான் எத்தனை நான் தான் தேடி போனேன், இயேசு என்ன தேடி வந்தார் சொல்லுவாங்க. அப்ப இது என்னன்னா, அவர் சிந்தன ரத்தத்தினால பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு. அவர் சிந்தன ரத்தத்தினால பரலோக ராஜ்யத்தின் மேன்மை உண்டு. அவர் சிந்தன ரத்தத்தினால நித்திய ஜீவன் உண்டு நமக்கு.
ஆமென்.
இதுதான் அந்த ரத்தம் தான். அநேக பக்தி சம்பந்தப்பட்ட புத்தகத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தை, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. மாலை போட்டு போகலாம், என்ன முடி கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா நம்ம பாவம் நீங்கன்னு சொன்னா ரத்தம் சிந்தணும். அதான் எல்லா வேதமும் சொல்லுது. ஆனா பரிசுத்த வேதம் என்ன சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க. எத்தனையோ அவதாரம் வந்தது, ஆனா இயேசு கிறிஸ்து வந்த அவதாரம் சிலுவையில பலியாய் கொடுக்க வந்தார். என்னை இல்லாமல் ஒருவராலும் ரட்சிப்பு கிடையாது. அப்ப உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர வேறு யாருமே கிடையாது.
ஆமென்.
அப்ப இவர் தான், அவரை பிடிச்சாதான் அந்த பரலோகம். அதாவது சாலிப சாலோம கைலாசம் வைகுண்டம் சொர்க்கம்னு சொல்றோமே, அதுக்கு ஒரே பொருள் பரலோகம். அப்ப நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அதான் பரலோகம். நமக்கு ஆவி ஆத்மா சரீரம், நம்ம ஒரு பிரிவு, மூன்று பிரிவு கொண்டுதான் மனுஷன். ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது ஆவி தேவனுடைய கரத்துல போயிடும், சரீரம் மண்ணோடு மண்ணா போயிடும். இந்த ஆத்மா இருக்குல்ல, அது நியாயத்தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும். அதனாலதான் என்ன பண்ண, அன்னதானம் புண்ணியதானம் கர்மம் பண்றாங்கல்ல, அந்த ஆத்மா அந்த ஆத்மா எங்க இருக்குன்னா நியாயத்தீர்ப்பு நாளுக்காக காத்து கொண்டிருக்கும். ஆனா அந்த தெய்வத்தை அறிந்து பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்து உண்மையான ஒரு வாழ்க்கை வாழும்பொழுது அந்த மாதிரி அந்த ஆத்மா நியாயத்தீர்ப்புக்குள்ள போகாது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கும். அதுதான் அந்த ஜீவியை எங்களுக்கு கொடுத்துக்கிறாரு. அதை எல்லாருக்கும் வேறுன்றதுக்காக தான் அவர் சொன்ன வார்த்தையின்படி இப்படி வந்து ஊழியத்தை செய்யணும். நம்புங்க, ஒப்பு கொடுங்க, அப்படி வாசிங்க. ரெண்டு பேரும் முழங்கால் போடுறீங்களா?
ஆ.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிங்க. பிடிங்க, கணவன் மனைவி தானே. நான் சொல்ற ஜெபத்தை என்னோட சேர்ந்து சொல்றீங்கன்னா கண்ணு மூடுங்க, கண்ணு மூடு, கண்ணு மூடு. அன்புள்ள இயேசப்பா, நீரே உண்மை உள்ள தெய்வம் என்பதை இந்த நேரத்தில் அறிந்து கொண்டேன். இயேசுவே, உம்முடைய பிள்ளையாய் எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் பாவத்தையெல்லாம் மன்னியும், உம்முடைய ரத்தத்தினால கழுவும், எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய ஆவி, எங்களுடைய ஆத்துமா, எங்களுடைய சரீரம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆவி, இவருடைய சரீரம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில்
அப்படியே கண்களை மூடுங்க. இப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான மகளுக்காக, அவர் கொடுத்த வாழ்க்கை துணைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
இந்த பூமியில இந்த பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ, ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காண, ஜாதி ஜனத்தின் மத்தியில உயர்ந்த நிலைகளை காண கர்த்தருடைய அனுக்கிரகத்தின் வல்லமை இறங்கட்டும்.
ஹalleluya. Yes.
ஆண்டவரே, மனிதன் தனியா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை கொடுத்து கணவன் மனைவியாக இணைத்து ஆண்டவரே, சீக்கிரமாக ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதித்து நீ கட்டுகிற வீடு கட்டி எழுப்ப கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
Hallelujah.
ஆண்டவரே, நீர் கொடுத்த அதிகாரத்துக்காக இந்த பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
Hallelujah.
ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம்.
Amen.
கர்த்தருடைய கரம் கூட இருந்து பாதுகாத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் இந்த சிந்தையான விஷயம்படியாக ஜெபிக்கிறோம்.
Amen.
கர்த்தருடைய நாமத்தில் ஒன்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல நேச பிதாவே, ஆமென்.
Amen.
God bless you. கர்த்தர் நிச்சயமாகவே.